முசுமுசுக்கை இலையை பற்றி என் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாம் வாங்க. தாங்க முசுமுசுக்கை இலை தோசை எப்படி இருக்குன்னு.
முசு முசு தோசையா? முசு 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 இலையில செஞ்ச தோசை.
முசுமுசுக்கை இலை தோசை, அது கூட வந்து பூண்டும் சின்ன வெங்காயம் சட்னியும் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்கள்.
சட்னி வச்சு. தோசை வந்து பச்சையாக இருக்கா? சரி, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. தோசை சாஃப்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, ருசியாக இருக்குது, நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. சாப்பிட்டா என்ன பெனிஃபிட்னு தெரியுமா? இந்த தோசை சாப்பிட்டா, முசு முசுப்பு இலை தோசை சாப்பிட்டா சளி, வறட்டு இருமல், இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இந்த இலை வந்து பயன் கொடுக்கும். அந்த தோசை வடிவில் சாப்பிடும்போது குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க, நல்லது. சாப்பிடுங்க. இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து தப்பிச்சுக்கலாம். தோசை சூப்பராக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி முசுமுசுக்கை இலக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, அந்த இலை சாப்பிட்டிங்கன்னா சளி, இருமல், ஜலதோஷம் இதெல்லாம் போயிடும். வறட்டு இருமல்லாம் சுத்தமாக சரியாக போயிடும். இந்த மழை நேரத்துக்கு இது ச வாரத்தில் ஒரு நாள் நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு சளி இருமல்லாம் சரியாயிடும். அது எப்படி செஞ்சு பார்க்கலாம். முதல்ல இந்த இலையை நல்லா பறித்து சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் கொஞ்சம் கல் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துகிட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து தோசை மாவு தான் வச்சுருக்கேன். அதில் தான் கலந்து செய்ய போகிறேன். ஏன்னா ஏன்னா பச்சரிசியும் ஊற வச்சு கலந்து செய்யலாம். ஆனால் நான் தோசை மாவுலேயே செய்யலான் இருக்கேன். தோசை மாவில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அதை நல்லா கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அதை ஒரு ஒரு வாரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு தோசைக்கல் எடுத்து நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம இந்த மாதிரி தோசை பதத்து தோசையாக அழகாக ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த முசுமுசு இலை தோசைக்கு வந்து நான் வந்து நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த முசுமுசுக்கை இலை, தூதுவளை இது எல்லாமே சூடு சம்மந்தப்பட்டது, அதிகமாக சுடும். ஏன்னா சளியை ச கரைக்கக்கூடியதுங்கிறதுனால சூடு அதிகமாக இருக்கும். அதுக்காக நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிட்டா கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கும். அதுக்காக தான் நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். நீங்களும் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. அப்புறம் ரெண்டு பக்கமும் தோசையை பரட்டி எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு சட்னி செஞ்சுருக்கேன். அந்த சட்னி வச்சு தான் சாப்பிட போகிறேன். அது கூடயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க சாப்பிட போகிறேன். ரொம்ப சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும் இந்த தோசை. தோசை கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தோசைக்குள்ள சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு கையளவு பூண்டு, மூணு டீஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து க கர கார மிளகாத்தூளுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து மிக்சி ஜாரில் உப்பு சேர்த்து அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சு அது கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் தான் இதுக்கும் சேர்க்கணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இந்த சட்னியை போட்டு நல்லா பரட்டி எடுத்திங்கன்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த தோசை கூட ஊற்றி சாப்பிட்டோம்னா சும்மா சூப்பராக சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.